வணக்கம் உறவுகளே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்களேண்டா, இந்த சத்துரு சந்தியோ சத்திர சந்தியில் தளபாடங்களை எல்லாம் மரவிலேண்டாங்க. இமிட்டேஷன் இமிட்டேஷன் கவரிங் நகை எல்லாம் இருக்குண்டாங்க. அதால் பார்க்க போகிறேன். பார்த்தீங்களேண்டா, இங்கே யாழ்ப்பாணத்தில் உள்ள வீரசிங்கம் கோலன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கூட்டுறவாளர் வீரசிங்க மண்டபம் இதுதான். இதை பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கன நிகழ்வுகள் எல்லாம் நடக்கிறது. அங்கே விற்பனை எல்லாம் நடக்கும். அதே போல் பார்த்தா இது பாருங்க, நாலாவது உலக தமிழாராய்ச்சி மாநாட்டு உயிர்கொடை உத்தமன் நினைவாலயம். சரியா? இப்படியே பார்த்தீங்கன்னா இங்கால அந்த மோட்டார் பைக்குக்கான ட்ரையல் எல்லாம் நடக்குது. நான் அங்கேயும் அந்த ரயிலை பார்த்துட்டு தான் இங்கால வந்திருக்கிறேன். பார்த்தீங்களேண்டா இப்படியே பார்ப்போம் சத்திரச்சந்தி எவ்வளோ தூரம் மாதிரியா ஏண்டா இந்த தனியார் வாகனங்கள் எல்லாம் இங்கே தான் பார்க் பண்ணுறாங்க. சரியா? இங்கே பார்க் பண்ணுறாங்க. அப்படி பாருங்க, இதெல்லாம் யாழ் நகரின் கண்கொள்ளா காட்சிகள். இங்கால ஒரு பெட்ரோல் செட் லதாங்கி சத்திர சந்தியை நோக்கி நான் நடந்து கொண்டிருக்கிறேனப்பா. பாப்பம் நடந்து எங்கே கலைக்கிறேன் அதிரியா பாப்பம்ன்னுட்டு வாரேன். ஏண்டா இந்தியா கரை என்னென்னு சொல்கிற அது மாதிரி இங்கேயும் இருக்கிறாங்க. இதில் சமைச்சு சாப்பிட்டு கொண்டெல்லாம் இருக்கிறாங்க கடைக்காரரோ என்ன தெரியா. இதான் சத்திர சந்திக்கு வந்து கொண்டிருக்கிறேன். ஆஃபீஸுக்கு பக்கத்தில் இருக்காங்க. இந்த போஸ்ட் ஆஃபீஸுக்கு பக்கத்தாலாம் போய் கொண்டிருக்கிறேன். அங்கே அந்த கடைகள் இருக்குது.